News P M நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி அடுத்த அம்மன் ஆலயங்களில் நடைபெறவுள்ள ஆடி திருவிழாவில் அனைவரையும் ஒன்றிணைத்து திருவிழா நடத்த வலியுறுத்தி ஒரு தரப்பினர் காத்திருப்பு போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஏலியம்பேடு கிராமத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடந்த சில மாதங்களாக குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்தில் உள்ள கிராம தேவதைகளான லட்சுமி அம்மன், எல்லை அம்மன், குலுங்கி அம்மன் ஆலயங்களில் ஆடி திருவிழா நடைபெற உள்ளது. இதற்காக பட்டா இல்லாத ஒரு தரப்பு குடும்பங்களை ஒதுக்கிவிட்டு திருவிழா நடத்த முயற்சிப்பதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்து குலுங்கியம்மன் ஆலயம் முன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடவடிக்கை எடு. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
மற்றொரு தரப்பினர் இன்று பால்குட ஊர்வலம் நடத்திய நிலையில் ஒரு தரப்பினர் போராட்டம் காரணமாக அசம்பாவிதங்களை தவிர்க்க போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அந்த ஊர்னா வந்து மொத்தமாக சேர்த்து எல்லாம் சேர்ந்து அந்த ஊர், அந்த கோயில். அப்போ எல்லாரும் சேர்ந்து தானே அந்த திருவிழா நடத்தணும். ஆ
ஊருக்குள் அனைவரையும் ஒன்றிணைத்து திருவிழா நடத்தாமல் தங்களை ஒதுக்கி வைப்பதாக புகார் தெரிவித்தனர். தங்களுக்கு பட்டா வழங்கி அதற்கு பின்னர் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையுடன் திருவிழாவை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர். ஊருக்குள் அனைவரையும் ஒன்றிணைத்து கூட்டம் நடத்தி திருவிழாவை ஒற்றுமையுடன் நடத்த நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
தான் முடிவு எடுத்து நடத்துவோம்.
சரி,
இந்த ஆண்டு அவங்க கூப்பிடல. திடீர்னு துண்டறிக்கை மட்டும் கையில கொடுத்து ஊர் பொதுமக்கள்னு போட்டிருக்கு. அது எப்படி சரி? அதுதான் கேட்க, அதுதான் தெரியலையே,
எதனால கொடுக்க கூப்பிடல?
இப்போ சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு தரப்புல ஏதோ ஒன்று ஆயிடுச்சுங்க.
அதுதான் அவங்க தான் சொல்லணும்
ஏங்க எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களா தானே இருக்கு
அவங்க திணு ஒரு நாலு பேர்.
சார். ரெண்டு பிரிவுன்னு சொல்றேன் சார்.
இருப்பாங்க.
அதுதான் சார், ரெண்டு ரெண்டு பிரிவா இருக்கும் சார். அது நான் இதுவரை அந்த பிரிவும் கருதல.
உங்களுக்கு உங்களுக்கு வயசு என்னப்பா?
எனக்கு ஐம்பத்தஞ்சு ஏழு சார்.
ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதா?
ஆமா,
அப்ப யார் இதுல நடத்துறா, எதனால அது மாதிரி நடத்துறாங்கன்னு தெரியும்ல யாருன்னு?
ஐயா, இது வந்து நாங்கள் அவங்க கிட்ட
அதை தான் ஏன் அவங்க வந்து அவங்க வந்து வேற மாதிரியே சொல்றாங்க சார். நாங்க வந்து நடத்தி தான் ஆவோம் அப்படின்ற மாதிரி எங்க தனித்தனியா பேசுறாங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்ல
தனித்தனிப்பட்ட முறையில்.
நாங்க அதான் நாங்க வந்து அப்படி பேச இப்ப நீ சார் இருங்க சார்,
நடத்துறதுன்னா வந்து இப்ப ஊர் நிர்வாகம் இருக்கா? ஊர் நிர்வாகம்னு ஒன்று இருக்கா?
இல்ல சார், நிர்வாகம் ஒண்ணும் இல்ல சார்.
ஒன்றும் இல்லைங்களா?
நிர்வாகம்னு ஒண்ணு இல்லை சார். ஆமா சார், இப்போ வந்து நாங்க வந்து அது மாதிரி கேட்டால் பிரச்சனை இல்லை.
ஆ
நீங்க வந்து நீங்க கேட்கறதுக்கும் நாங்க வந்து போய் பேசுறதுக்கும் அந்த பிரிவுக்கிட்ட வித்தியாசம் இருக்கா இல்லையா?
சரி.
அதனால தான் நாங்க வந்து உங்ககிட்ட கேட்கறோம், இந்த மாவட்ட நிர்வாகத்திட்ட கேட்கறோம், அரசு அதிகாரி கேட்டோம்,
இப்ப இப்ப இவர் வந்து ஒரு
அவங்க கிட்ட யாரு அந்த அனுமதி கேட்டு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு
அறநிலைத்துறை கிட்ட கேட்கறோம்.
இல்லைங்க, இப்ப இவர் வந்து ஒரு மீட்டிங் போடுறாருல்ல இங்க.
கேளுங்க சார்.
ஆமா, ஆ
ஆ அப்ப மீட்டிங்ல வந்து பேசி வந்து இப்ப ஒரு ஒரு சுமூகமான முடிவு வந்து எல்லாம் சேர்ந்து பண்ண வேண்டியதானே?
அதுதான் அதே தான் சார் கேட்டேன். சரி, அதுவும் அவங்க பதில் எதுவும் சொல்லியே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இரு தரப்பு பிரிவினரையும் கூப்பிட்டு நியாயமான முறையில் திருவிழா நடத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்து அறநிலையத்துறையே
இந்து அறநிலைத்துறையே, இந்து அறநிலைத்துறையே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே.